அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பாடா, உள்ளே வந்தாச்சு. ஆஹா, என்னது ரூமு மொட்டையாக கிடக்கு, மூலையில் ஒரே ஒரு கட்டில் கிடக்கு. ஆஹா, நம்ம கனவெல்லாம் வீணாக போச்சு ஐயா. ஏண்டி, ஃபஸ்ட் நைட் அரேஞ்ச்மெண்ட்லாம் எங்கள் அப்பா ஆள் வச்சு பண்ணிடுவாருன்னு சொன்னியே, அது இதுதானா? அட இது இல்லாமல் வேறு என்னங்க? இந்த கட்டில் கொல்லை பக்கம் கடந்தது, அதை ஆள் வச்சு தூக்கி இந்த ரூமுக்குள்ளெல்லாம் போட்டிருக்காரு. பின்ன அது அரேஞ்ச்மெண்ட்ஸ் இல்லையா? அந்த மனுஷனால் ஒத்தையாக தூக்கி போட முடியுமா? நமக்காக மனுஷன் எவ்வளோ செலவு பண்ணி இந்த கட்டில் தூக்கி இங்கே போட்டிருக்காருன்னு தெரியுமா உங்களுக்கு? ஆஹா, கொல்லையில் கடந்த கட்டிலை தூக்கி ரூமில் போட்டதாடி ஃபஸ்ட் நைட் ரூம் அரேஞ்ச்மெண்ட்டு. என்ன பொய் சொல்லியிருக்காயா? ஆ? ஆமாம், அதை ஏன் கட்டில் மூலையில் போட்டு வச்சுருக்காங்க? அட சாஸ்திர சம்பிரதாயப்படி அந்த மூலையில் தான் போடணும்னு ஜோசியர் சொன்னாராம். ஆஹா, ஒன்னத்துக்குன்னே உதவாத ஒரு கட்டில், ஆனால் அதுக்கு இவ்வளோ பில்டப்பு. ஆஹா, கட்டில் ரொம்ப அடி வாங்கியிருக்குது ஐயா. ஆமாம், இது என்ன உங்கள் பரம்பரை கட்டிலா? பாரு, நம்ம இங்கே பேசுறது உங்கள் அப்பனுக்கு அங்கே கேட்குது. இருமையே பதில் சொல்கிறான் மனுஷன். அட சும்மா இருங்க. ஏண்டி இன்னும் ஆரம்பிக்கவே இல்லை, அதுக்குள்ளே சும்மா இருக்க சொல்கிற? இங்கே பாருங்க, இது சாதாரண கட்டில் இல்லை, டைட்டானிக் கட்டில். என்ன அது டைட்டானிக் கட்டிலா? அட ஆமாங்க. ஏண்டி, டைட்டானிக் கப்பலே பனிப்பாறையில் மோதி சுக்கு நூறாக உடஞ்சிச்சு, அதே மாதிரி தான் இந்த கட்டிலும் உடையுமா? அட அதெல்லாம் உடையாதுங்க. ஏண்டி நம்பலாமா? அட நம்புங்கண்ணா. ஆமாம், ஃபஸ்ட் நைட்டுக்கு பலகாரம் பால் எதுவுமே இல்லை. அட என்னங்க நீங்கள் வேறு கேள்வி மேலே கேள்வி கேட்டுக்கிட்டு. திடுதிப்புன்னு நாம் கல்யாணம் பண்ணதுனால என்ற ஐயனுக்கு இதை மட்டும்தான் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சிச்சு. என்னமோ கிடைச்ச வரைக்கும் என்ஜாய் பண்ண வேண்டியது தான். அப்பாட, கட்டில் உக்காந்தாச்சு, நீயும் பக்கத்தில் உக்கார். அது வேணாங்க, வெக்கமாக இருக்குதுங்க. அட என்னங்க அப்படி பார்க்குறீங்க? எனக்கு ஒரு மாதிரி இருக்குதுங்க. இங்கே பாருங்க, சொல்லாமல் கொல்லாமல்லாம் மேலே கை வைக்கக்கூடாது, புரியுதா? என்னது சொல்லாமல் கொல்லாமையா? ஏண்டி ஒவ்வொன்றுக்கும் சொல்லிக்கிட்டே இருந்தா பொழுது விடிஞ்சிருமேடி. இப்போ பாரு உன்னை என்ன பண்ணுறேன்னு. எம்மா வடக்கு போச்சே. ஆஹா, இப்போதான் சொன்னா கட்டில் உடையாதுன்னு, டைட்டானிக் கப்பலை விட மோசமாக உடைஞ்சிருச்சு ஐயா. யானுங்க அடிக்கடி பட்டுச்சாக்கும். என்ன அது பட்டுச்சா? என் படைச்சே போயிடுச்சேடி. ஆஹா, விஷயம் தெரிஞ்சுதான் இவ உட்காராமையே நின்றுக்கிட்டு இருந்திருக்கிறாயா. ஏண்டி உடையாதுன்னு சொன்ன? அட உங்களுக்கு தான் நான் பொய் சொன்னா ரொம்ப பிடிக்குமில்ல, அதான் பொய் சொன்னேங்க. ஆஹா, ஃபர்ஸ்ட் நைட் போச்சே. இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.